ஹாய், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம ஒரு பப்பியை வந்து சேவ் பண்ணல, அந்த வீடியோவை போஸ்ட் பண்ணியிருந்தேன். அதுக்கு உங்களோட ரெஸ்பான்ஸ் வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா அதில் இருந்து வந்த கமெண்ட்ஸை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருந்தது. இந்த மாதிரி கருணை உள்ள இருக்கிறவங்க இவ்வளோ பேர் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அது உங்களோட விஷும் சரி, அதில் வந்த கமெண்ட்ஸும் சரி, எல்லாமே சொல்லும்போது எனக்கு ரொம்பவே வந்து டச்சிங்காகவே இருந்துச்சு. இந்த அளவுக்கு நமக்கு நாம வேண்டிக்கிறதை விட கடவுள்கிட்ட நமக்காக மற்றவங்க வேண்டிக்கிறது ரொம்பவே பலன் தரும்னு சொல்லுவாங்க. அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ரொம்ப கிஃப்டட் தான் நினைப்பேன். அதில் ஒருத்தர் கேட்டிருந்தாரு, இப்போ அந்த பப்பி வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ எப்படி இருக்குன்னா இப்படி தான் இருக்குது. ரொம்ப வாள் அட்டகாசம். ஆனால் ஒரு வாரம் ஒரு 4 நாள் ரொம்பவே தூங்க முடியாமல் அந்த அரிப்பு அப்படின்ட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தது. ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டுலாம் போயிட்டு வந்தோம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து புண்ணெல்லாம் மாறி நல்லா சூப்பராக வந்து ஹேர் க்ரோத் ஆகிருக்கு. ஆயில்மெண்ட்டெல்லாம் கொடுத்துருக்காங்க. தனியாக தடவி விட்டுட்டு அதுக்கப்புறம் குளிக்க வைப்போம். ஒரு 3 டேஸ் வந்து இன்ஜெக்ஷன் போட சொல்லியிருக்காங்க. சரி, அதுக்காக தான் இப்போ குளிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இன்ஜெக்ஷன் போட ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா டிவார்மிங் கொடுக்க சொல்லியிருந்தாங்க. நாங்கள் கூட்டிகிட்டு வந்த அன்றைக்கே வந்து டிவார்மிங் கொடுத்துட்டோம். இப்போ வந்து நார்மலாக தான் இருக்குது, எல்லாமே சூப்பராக இருக்குது. ஒரு துணியை விடுறது கிடையாது, பின்னாடியே ஓடி வர்றது, சண்டை, பெரியவங்க கூடலாம் கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ தூக்க கலக்கத்தில் இருக்காங்க. இப்போ இதை வந்து குளிக்க வச்சிடலாம் வாங்க. குளிக்க வச்சுட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போகலாம். உங்களோட விஷஸ்க்கு, உங்களோட கமெண்ட்ஸுக்கு, உங்களோட ரெஸ்பான்ஸுக்கு ரொம்ப நன்றி.